ஆட்சி காலத்திற்குள் புதிய அரசியலமைப்பு ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுப்பு என்கிறார் பிரதமர் ஹரிணி என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். புதிய அரசியலமைப்புக்கான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எமது ஆட்சி காலத்துக்குள் புதிய அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்வோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் புதிய அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு ஒன்று நாட்டுக்கு தேவையாகும். அது இந்த நாட்டின் அடிப்படை சட்டமாகும். அதனால் அதில் திருத்தம் மேற்கொள்ள போது அது தொடர்பில் ஆராயாமல், விசேட நிபுணர்களோடு கலந்துரையாடாமல், பிரஜைகளின் குழுக்களின் கருத்துக்கள் செவிசாய்க்காமல் குறுகிய காலத்தில் மேற்கொள்வது சாத்தியப்படாத ஒரு விடயம் என்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விசேடமாக தற்போது இருக்கும் சில கட்டளை சட்டங்கள், சில கட்டளைகள், சட்டங்கள், ஒழுங்கு விதிகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கிறது.
නිර්දේශ ලබා දීමට කටයුතු කරමින් පවතී.
அதனால் எமது அரசாங்கம் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
එසේම පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මැදිහත් වීම යටතේ විමර්ශනය සිදුවෙමින් පවතී.
அதன் பிரகாரம் புதிய அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும். எனவே அரசாங்கம் புதிய அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளும் போது அனைத்து தரப்பினரும் கலந்துரையாடி அனைத்து தரப்பினருக்கும் செவிசாய்க்க நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
එපමණක්ද නොව අධිකරණයේ විවිධ පෙත්සම්කාර පාර්ශව විසින් ගොනු කරන ලද නඩු විභාග වෙමින් පවතී. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ විමර්ශන වලින් පසුව වරදකරුවන් වන සියලුම පාර්ශවයන්ට අපරාධ නීතිය යටතේ දඬුවම් පැනවීමටද අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගැනීමටද වත්මන් රජය නොපැකිලව කටයුතු කරන බව සඳහන් කළ යුතුව ඇත.
விசேடமாக மக்கள் மயமான அரசியலமைப்பாக புதிய அரசியலமைப்பு திருத்தப்பட வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும். அதனால் புதிய அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் சமூக கருத்தாளர் ஒன்று திறந்துவிடப்பட வேண்டும். அதேபோன்று பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படாத ஏனைய அரசியல் கட்சிகளுக்கும் கருத்துக்களும் செவிசாய்க்கப்படும்.
එහිදී වත්මන් රජය යටතේ වගකීම් දරන නිලධාරීන් සිටී නම් ඔවුන්ටද නීතිය එක හා සමානව ක්‍රියාත්මක කිරීමට කටයුතු කරනු ඇත.
அதன் பிரகாரம் அரசாங்கம் வரைவு செய்யப்படும் புதிய அரசியலமைப்பு சமூகத்தில் அனைத்து தரப்பினரும் கருத்துக்களை மதித்து வரைவு செய்யப்படுகின்றன.
විශේෂයෙන්ම නැගෙනහිර ආසියාව ගැන ඉරිදානු ජයසේකර යටතේ විමර්ශනය සිදුවෙමින් පවතී.
இதுவரை காலமும் உருவாகாத மக்கள் மயமான அரசியலமைப்பாக இது அமையும்.
එපමණක්ද නොව අධිකරණයේ විවිධ පෙත්සම්කාර පාර්ශව විසින් ගොනු කරන ලද නඩු විභාග පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් සොයා බැලීමට මෙවන තෙක් පත් කරන ලද කොමිසම් සභා සංඛ්‍යාව එකයි.
எனவே அத்தோடு நாட்டின் பிரதான சட்டமான அரசியலமைப்பு அடிக்கடி திருத்தப்படக்கூடாது என்பதால் விசேட நிபுணர்களின் கருத்துக்களை கேட்டு ஆழமாக ஆராய்ந்து தயாரிப்பதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும்.
කරන ලද විමර්ශන කොමිසම් සභා වාර්තාව මේ වන විට නීතිපතිවරයා විසින් අධ්‍යයනය කරමින් ඔහුට නිර්දේශ ලබා දීමට කටයුතු කරමින් පවතී.
அதனால் இதற்காக சில காலம் தேவைப்படும். எமது கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இன்னும் ஒரு வருடம் செல்லவும் இல்லை, இன்னும் எங்களுக்கு 4 வருடங்கள் இருக்கின்றன.
එසේම පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මැදිහත් වීම යටතේ විමර්ශනය සිදුවෙමින් පවතී.
அதனால் இது தொடர்பில் அவசரப்பட தேவையில்லை. எமது ஆட்சி காலத்திற்குள் புதிய அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்வோம் என்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.
එපමණක්ද නොව අධිකරණයේ විවිධ පෙත්සම්කාර පාර්ශව විසින් ගොනු කරන ලද නඩු විභාග වෙමින් පවතී. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ විමර්ශන වලින් පසුව වරදකරුවන් වන සියලුම